வணக்கம், நான் உங்கள் உமா பேசுகிறேன். இந்த வாரம் அடிப்படை ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்புக்காக ஆபோக்லிம ஸ்தானங்கள் அப்படிங்கிறத பற்றி பேச வந்திருக்கேன். ஆபோக்லிம ஸ்தானங்கள் அப்படின்னா என்ன? மூன்றாவது பாவம், ஆறாவது பாவம், ஒன்பதாவது பாவம் மற்றும் பனிரெண்டாவது பாவங்களை தான் நம்ம ஆபோக்லிம ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உதாரணத்துக்கு ஒவ்வொரு லக்னத்துக்காக பார்த்துட்டு வரும்போது இது மேஷ லக்னம் இல்லையா, இது ஒன்றாவது வீடு, இது ரெண்டாவது வீடுனா இந்த மூணாவது பாவம், இங்கே சொன்ன மூணாவது பாவம் ஆபோக்லிம ஸ்தானம். அதே மாதிரி இங்கே சொன்ன ஆறாவது பாவம் ஆபோக்லிம ஸ்தானம், இங்கே சொன்ன ஒன்பதாவது பாவமும் ஆபோக்லிம ஸ்தானம், பன்னெண்டாவது பாவம் ஆபோக்லிம ஸ்தானம். இது லக்னமாக இருந்தால் இந்த நாலு வீடுகளும் தான் ஆபோக்லிம ஸ்தானமாக வரும். இப்போ ரிஷப லக்னத்தை எடுத்துக்கங்க, இதான் ரிஷப லக்னம். இது கேந்திரஸ்தானம்னா இது வந்து பணபரஸ்தானம், இது ஆபோக்லிம ஸ்தானம். இது கேந்திரஸ்தானம், நாலாவது சதுர்த்த கேந்திரம், இது பணபரஸ்தானம், இது வந்து ஆபோக்லிமஸ்தானம். இது சப்தம கேந்திரம், பணபரஸ்தானம் அண்டு ஆபோக்லிமஸ்தானம். இது தசம கேந்திரம், இது பணபரஸ்தானம், இது ஆபோக்லிமஸ்தானம். இது ரிஷப லக்னத்துக்கு. பணபரஸ்தானத்துக்கு ரெண்டாவது வீடு, அஞ்சாவது வீடு, எட்டாவது வீடு, பதினொன்றாவது வீடாக போட்டிருப்போம். ஆபோக்லிமஸ்தானத்துக்கு மூணு, ஆறு, ஒன்பது, பன்னெண்டு. ஸோ சரியா பன்னெண்டு பாவங்களும் கேந்திரஸ்தானத்துக்கும் பணபரஸ்தானத்துக்கும் ஆபோக்லிமஸ்தானத்துக்கும் நாலு நாலு நாலாக பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஆபோக்லிமஸ்தானம் பற்றி இல்லையா? ஆபோக்லிமம், அதுக்கு முன்னாடி பணபரம், அதுக்கு முன்னாடி கேந்திரம். இப்போது அடுத்தடுத்த வீடுகளாக வரதை புரிய வைக்கிறதுக்கு one two three four five six seven eight nine ten eleven twelve இப்படி பண்ணும்போது ரோ காலமாக எழுதும்போது கேந்திரம்னா ஒன் ஃபோர் செவன் டென் கிடச்சிடுது, பணபரம் டூ ஃபைவ் எயிட் லெவன் கிடச்சிடுது, ஆபோக்லிமம் த்ரீ சிக்ஸ் நைன் டுவெல் கிடச்சிடுது. இதில் சிக்ஸ் வந்து துர்ஸ்தானத்தில் போயிடும், பெரிய துர்ஸ்தானம் அது. ஸோ இதை எடுத்துடலாம். அப்புறம் நைன் வந்து மகா கோணம், கோணாதிபதி, கோணாதிபதிகள்லாம் வந்து ரொம்ப வசதி, அந்த ஜாதகரை அப்படியே அதிர்ஷ்டத்தில் கொண்டு தள்ளக்கூடியது. ஒன் ஃபைவ் நைன் கோணங்கள் இருக்கு இல்லையா, அது நல்லா இருந்ததுன்னா பெருசாக ஒன்றும் எஃபோர்ட் போடாமையே எல்லாம் வந்து சேர்ந்துடும். ஆனால் இந்த கேந்திரம் one four seven ten effort போட்டால் அபரிதமான பலனை கொடுக்கக்கூடியது இது. அது இது வந்து பணத்தை பற்றி சொல்லக்கூடியது. ஸோ இந்த நைன் மகா கோணத்தில் போயிடும், இந்த சிக்ஸ் துர்ஸ்தானத்தில் போயிடும். உண்மையான ஆபோக்லிம ஸ்தானம்னு நம்ம எடுத்துட்டா த்ரீ அண்ட் டுவெல்ல தான் நம்ம எடுத்துக்கணும். நீங்கள் கேட்கலாம், அப்படி பார்த்தா பன்னெண்டுமே துர்ஸ்தானம் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா, துர்ஸ்தானத்தில் ஆறு எட்டு பன்னெண்டில் ஆறு எட்டில் இருக்கிற அளவுக்கு அதிக கெட்ட விஷயங்கள் பன்னெண்டில் இல்லைங்கிறனால முதல் தரமான துர்ஸ்தானம்னா அது ஆறு எட்டுங்க, ஆறு எட்டு தான். ஸோ நம்ம ஆபோக்லிம ஸ்தானமாக மூணையும் பன்னெண்டையும் எடுத்துட்டு இப்போ பார்ப்போம். அது வந்து இளைய சகோதர ஸ்தானம். மூணாவது வீடு வந்து இளைய சகோதர ஸ்தானம். அதாவது தங்க இல்லாட்டி தம்பியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும்னா மூணாவது வீடை பார்க்கணும். தைரியஸ்தானம், ஒருத்தரோட தைரியம், நம்மளுக்கு தைரியம் எந்த அளவு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா அதை மூணாவது வீட்டிலேருந்து தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அந்த வீட்டோட அதிபதியோட பலம், அந்த வீட்டை யார் பார்க்குறாங்க, அந்த வீட்டோட அதிபதியை யார் பார்க்குறாங்க, அந்த வீட் வீட்டு அதிபதியோட யார் சேர்ந்துருக்காங்க, இந்த மாதிரி பல விஷயங்கள், ஏகப்பட்ட விஷயங்களை பார்த்து தைரியஸ்தானம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும், சகோதரஸ்தானம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். வீரியஸ்தானம், வீரியஸ்தானமும் மூணு தான். இப்போ இவருக்கு குழந்தை பாக்கியம்லாம் இருக்கா, என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாமான்னு ஒரு ஜாதகரை கேட்டால் உடனே வந்து அந்த ஜோதிடர் வந்து ஒரு ஜோசியர்கிட்ட கேட்கும்போது அந்த ஜோதிடர் வந்து மூணாவது பாவத்தை தான் பார்ப்பார். வீரியஸ்தானம் நல்லா இருக்கா, குழந்தையெல்லாம் வரதுல எந்த பிரச்சனையும் இருக்காதான்ட்டு. அதே மாதிரி முயற்சி ஸ்தானமும் மூணு தான். லக்னம் நல்லா அமைஞ்சு மூணு முயற்சி ஸ்தானமும் நல்லா அமைஞ்சா முயற்சி மூலமாக வெற்றி கிடச்சிட்டே இருக்கும். ஒரு லக்ன ஒரு ஜாதகருக்கு அவரோட லக்னமும் மூணு மட்டும் ஸ்ட்ராங்காக இருந்துட்டா போதும், முயற்சி மூலமாகவே அவர் ஜெயிச்சுட்டே வருவார். ஷார்ட் ட்ரிப்ஸுக்கெல்லாம் மூணாவது வீடு தான். சின்ன சின்ன பயணம்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதெல்லாம் மூணாவது வீடு தான் காமி சொல்லும். புகழ் கீர்த்தி அதெல்லாமும் மூணாவது வீடு தான். ஆபோக்லிமஸ்தானமான மூணாவது வீடு தான் நம்மளோட புகழ் கீர்த்தி. அதாவது எத்தனை வருஷம் ஆனாலும் அவங்கள நம்ம மறக்கவே மாட்டோங்கிற அளவுக்கு ஏதாவது ஒரு சாதனை பண்ணிட்டு போயிருப்பாங்க. அவருக்கு இப்போ இருந்தால் நூற்றம்பது வயசு நூற்றி இருபது வயசு அப்படிங்கிறவரெல்லாம் ஒரு பெரிய நினைவிலேருந்து நம்மளுக்கு அகலவே முடியாத ஒரு பெரிய இவராக நம்ம மனசில் பதிஞ்சிருப்பார். ஏன்னா அந்த ஜாதகருக்கு மூணாம் இடம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கும். அதனால தான் மூணு ஜென்ரேஷன் கழிச்சு கூட அவரை தெரியாதவங்க இருக்க முடியாது. அவரோட பேச்சு போயிட்டே இருக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல. அதே மாதிரி எழுத்து இசையிலெல்லாம் சாதிக்கணும், எழுத்தில் நிறைய எழுதி ரைட்டர் ஆகணும், நிறைய புக்ஸ் எல்லாம் வெளியிடணும்னாலோ இசைத்துறையில் சாதிக்கணும்னாலோ அதுக்குமே இந்த மூணாவது வீடு தான் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் அதெல்லாம் செய்ய முடியும். அதே மாதிரி அணிகலன்கள் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கும் இதே மூணாவது வீடு தான். அதே மாதிரி டாக்குமெண்டேஷன்லாம் நம்ம பண்ணுவோம் இல்லையா, நிறைய இடத்துல டாக்குமெண்டேஷன் தேவைப்படுது வீடு வாங்கும்போது அது இதுன்னு எல்லா இதுலேயும். அங்கெல்லாம் டாக்குமெண்டேஷனில் எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கணும்னா மூணாம் வீடு பலமாக இருந்தால் போதும், எந்த ப்ராப்ளமும் டாக்குமெண்டேஷன்லலாம் வராது. அதே மாதிரி பகுதி க உடல் பகுதியில் கழுத்து பகுதி தான் வந்து மூணாம் இடம் வந்து கழுத்து பகுதியை சொல்லுது. ஸோ மூணாம் இடம் நல்லா இருக்கும்போது இந்த மாதிரி கழுத்தெல்லாம் சில பேருக்கெல்லாம் வந்து அடிக்கடி சுளுக்கிக்கும், பிரச்சனை வரும், அந்த இதெல்லாம் வெயிட்லாம் வச்சு பண்ணுவாங்க. அதெல்லாம் மூணாம் பாவம் வீக்காக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த மாதிரி கழுத்துக்கிட்ட வந்து இந்த மாதிரியான வீக்னஸ்லாம் இருக்கும். அடுத்தது பன்னெண்டாம் பாவம் ஆபோக்லிமஸ்தானம் இல்லையா, அந்த பன்னெண்டாம் பாவத்தை வந்து என்னெல்லாம் இருக்குன்னா விரயஸ்தானம். அது சுபவிரயமா அசுப விரயமான்னு தெரிஞ்சுக்கலாம். விரயஸ்தானம்ன்றது மைனஸ் தான்னாலும் ஏன் அதை ஒரு வகையில் வந்து கம்ப்ளீட்டாக துர்ஸ்தானத்தில் எடுத்துக்கல அப்படின்னா, பன்னெண்டாவது வீட்டில் சுபர்கள்லாம் இருந்துட்டா நிறைய சுபவிரயம் பண்ணுவோம், நல்ல நல்ல விஷயங்களுக்கு. அதாவது பணம் சம்பாதிச்சுட்டு செலவழிக்காமல் பூட்டி வச்சுட்டா அதில் என்ன சந்தோஷம் இருக்குது? ஸோ சம்பாதிக்கிறத நல்லா செலவு பண்ணணும், அதுவும் நல்ல முறையில் செலவு பண்ணணும் அப்படின்னா பன்னெண்டாம் வீட்டில் சுபகிரகங்கள் இருந்துட்டா போதும், அது நல்ல முறையில் நம்ம செலவு பண்ணுவோம். என்ன அதுக்கும் நல்ல முறையில் செலவு பண்ணுறது, தான தர்மங்கள் பண்ணுறது அதெல்லாமும் ஒரு விரயமாக தான் இருக்கும். கெட்ட கிரகங்கள் உட்காந்தாதான் அது கெட்ட விரயமே ஒழிய, சனி அந்த மாதிரி கிரகங்கள் உட்காரும்பொழுது, செவ்வாயெல்லாம் உட்காரும்பொழுது தான் அது வந்து வேறு விதமான விரயங்களை கொடுக்கும். இதே சுபகிரகங்களான குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இந்த மாதிரி நல்ல கிரகங்கள் அங்கே தனித்த புதன்லாம் இருக்கும்பொழுது கண்டிப்பாக வந்து அவங்க வந்து நிறைய தர்ம காரியங்களுக்காகவும் நல்ல விஷயங்களுக்காகவும் செலவு பண்ணுவாங்க. ஸோ அந்த விரயம் கூட விரயமாக இல்லாமல் சந்தோஷமாகவும் புண்ணியமாகவும் மாறுது இல்லையா? அதனால தான் இதை முழு பாப துர்வீடாக எடுத்துக்க முடியல, வேற ஒன்றும் இல்லை. மோட்சஸ்தானமும் அங்கே தான். நம்ம பற்றி மோட்சம் எப்படி நம்மளுக்கு கிடைக்குங்கிறதெல்லாம், கேது பன்னெண்டில் இருந்தால், குரு பன்னெண்டில் இருந்தால் மோட்சம் மோட்சத்துக்கு போகணும்லாம் சொல்கிறாங்க இல்லை, அதெல்லாமும் பன்னெண்டாவது வீட்டில் தான் தெரிஞ்சுக்கணும். நம்மளோட இறுதி சடங்கு எப்படி நடக்கும், நமக்கு இறுதி சடங்குகள், அதாவது செத்து போன பிறகு நம்மளுக்கு என்ன நடக்கிறதுன்னு தெரிய போகுது. ஆனால் சில பேருக்குலாம் இறுதி சடங்கு வந்து அப்படி நடக்கும், முறையாக நடக்கும் ஒவ்வொன்றும். அதெல்லாம் எப்படி முறையாக நடக்குதுன்னா அவங்களுக்கு பன்னெண்டாவது வீடு நல்லா இருக்குன்னு அர்த்தம். அவங்களுக்கு தான் எல்லாம் முறையாக நடக்கும் இறுதி சடங்குகள்லாம். அதே மாதிரி வெளிநாடு போவோமா, நம்ம ஜென்ம லக்னம் வந்து நம்ம ஊரில் இருக்கிறத சொல்லிட்டுனா கடைசியாக வர பன்னெண்டாவது வந்து நம்ம ஊரை விட்டு வெளியில் போகிறத சொல்லும். அதுக்கெல்லாமும் பன்னெண்டாவது வீடு தான் பார்ப்போம். அயனஸ்தானம், அயனஸ்தானம் சயனஸ்தானம், தூக்கம், செக்ஷுவல் லைஃப், இதெல்லாம் பற்றி சொல்கிறதும் இந்த பன்னெண்டாவது வீடு தான். ஒருத்தர் நல்லா அடிச்சு போட்டா மாதிரி தூங்குவாங்களா, இல்லை வந்து தூக்கம் வராமல் கஷ்டப்படுவாங்களான்லாமும் நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா இந்த பன்னெண்டாவது வீட்டை தான் பார்க்கணும். அப்புறம் சிறைவாசம், நம்மளோட கடைசி காலம், அந்திம காலம் எப்படி இருக்கும், ரொம்ப மோசமாக இருக்குமா, ரொம்ப கஷ்டப்பட்டு செத்து போவோமா, இல்லை வந்து கஷ்டப்படாமல் போவோமாங்கிறதெல்லாமும் இந்த பன்னெண்டாவது வீட்டிலேருந்து தான் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சிறைவாசம்னா என்ன, ஒரு இந்த பன்னெண்டாவது வீடு ஹாஸ்பிட்டல் ஸ்தானம். மெயின் மெயினாக ஹாஸ்பிட்டலை குறிக்கிறது பன்னெண்டாவது. அதனால தான் டாக்டர் ஆவாங்களா அப்படின்னு பார்க்குறதுக்கு வேலைக்கு போகக்கூடிய ஆறாவது வீடு ஜீவனஸ்தானமான அது பத்தாவது வீடு பன்னெண்டோட கனெக்ட் ஆயிருக்கான்னு பார்ப்போம். ஹாஸ்பிட்டலோட கனெக்ட் ஆயிருந்தால் தான் நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் வேலை பண்ண முடியும், டாக்டர் ஆக முடியுங்கிறதுனால நம்ம ஹாஸ்பிட்டல் மெயினாக பன்னெண்டாவது வீடு ஹாஸ்பிட்டலில் குறிக்கிற வீடு. அதனால அது அதுவும் அதுவும் இருக்குது. சுதந்திரம் இல்லாமல் இருக்கிறது ஒன்றாவது வீட்டில் முதல் வீடுனா பன்னெண்டாவது வீடு வந்து சுதந்திரமின்மையையும் குறிக்கும். ஸோ அதுக்கும் பன்னெண்டாவது வீடு தான் பார்க்கணும். இந்த மாதிரி பன்னெண்டாவது வீடு மூணாவது வீடு ரெண்டும் வந்து ஆபோக்லிம ஸ்தானத்தில் முழுசாக வருது. மற்றதெல்லாம் வந்து மற்ற ஸ்தானங்களோடையும் கனெக்ட் ஆயிருக்கு. நீங்கள் அப்படி பார்த்தா பணபரத்தில் கூட எட்டு இருக்குது, துர்ஸ்தானமான எட்டு இருக்குது. அதனால தான் அஞ்சு மூலமாக வர பணம் யோக்கியமான பணமாக இருக்கும். ரெண்டு அண்ணனிக்கு பணப்பழக்கம், பதினொன்று மிகப்பெரிய லாபங்களை குறிக்கும். ஆனால் முறையான வழியில் வரும். இந்த அஞ்சு பதினொன்று ரெண்டெல்லாம் முறையான வழியில் வரும். ஆனால் இது எட்டு முறையற்ற வழியில் இன்னொருத்தன் சொத்து நம்மளுக்கு வர்றது, தவறான வழிகளில் வர பணங்கிறனால தான் இந்த எட்டு பணபரஸ்தானத்தில் இருந்தாலும் மரியாதைக்குரிய பணம் இல்லைங்கிறதுனால துர்ஸ்தானத்தில் மெயினாக வருது இந்த எட்டு. ஸோ பணபர ச கேந்திரம், பணபரம், ஆபோக்லிகம், அடுத்தடுத்த வீடுகள். ஸோ மூணுத்தையும் பார்த்துட்டோம், கேந்திரமும் பார்த்துட்டோம், பணபரமும் பார்த்துட்டோம், ஆபோக்லிமமும் பார்த்துட்டோம், இந்த துர்ஸ்தானங்களையும் போ லாஸ்ட் இதில் போ பார்த்துட்டோம். இதெல்லாம் தெரியும் பொழுது தான் நம்மளால் பலன் சொல்ல முடியும். இதெல்லாம் தெரியாமல் நம்மளால் எந்த பலனும் சொல்ல முடியாது. இதெல்லாம் அப்பப்போ அப்பப்போ தெரிஞ்சு நீங்கள் நோட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா, இதை ஸ்ட்ராங்காக உள்ளே ஏற்றிட்டீங்கன்னா, அந்தந்த வாரம் சொல்லிக் கொடுக்குறத உடனே பார்த்து எழுதுறது, அப்புறம் பார்க்காம டெஸ்ட் எழுதுறது, அதில் தப்பானதை திருப்ப க கரெக்ஷன் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணும்போது ஒவ்வொன்றுத்தையும் நீங்கள் உள்ளே ஏற்றிக்கும் போது இதெல்லாம் கலந்து தான் நம்ம பலன் சொல்லுவோம். பலன் சொல்கிறதுக்கு இது அத்தனை விஷயங்களும் உபயோகப்படும். ஸோ இதெல்லாம் படிங்க. நம்ம அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.